அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் எழுபத்தேழு. படை மாட்சி. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எழுநூற்று அறுபத்தொன்று உறுப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. படைப்பிரிவுகள் அமைந்த துன்பத்திற்குஅஞ்சாத வெல்லக்கூடிய படை ஆட்சியாளனின் செல்வங்களுள் முதன்மையானது. எழுநூற்று அறுபத்திரண்டு உலைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடத்துத் தொல்படைக் கல்லால் அரிது. சிறியதான போதும் தோற்கும் சமயத்திலும் துன்பத்திற்கு அஞ்சாத வீரம் தொன்மையான படைதவிர மற்றவருக்கு இருக்காது. எழுநூற்று அறுபத்தி மூன்று ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். உவர்ப்புக் கடலைப் போன்ற பெரிய எலிப்படை ஆர்ப்பரித்தால் என்ன? நாகத்தின் மூச்சுக்காற்றில் அழிந்துவிடும். எழுநூற்று அறுபத்தி நான்கு அழிவின்றி அறைபோகா தாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. அழிக்க முடியாத, வஞ்சத்திற்கு இரையாகாத, தொன்று தொட்ட வீரமுடையதே படையாகும். எழுநூற்று அறுபத்தைந்து கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. யமன் கோபம் கொண்டு எதிர்த்தாலும் ஒன்று கூடி எதிர்க்கும் ஆற்றலுடையதுவே படையாகும். எழுநூற்று அறுபத்தாறு மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம் மானம் சிறந்த நெறியில் செல்லுதல் தெளிவானிலக்கு நான்கும் படைக்கு அரணாகும். எழுநூற்று அறுபத்தேழு தார்தாங்கிச் செல்வது தானே தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து பகைவரின் முன்படையைத் தடுக்கும் வழிவகையறிந்து முன்னேற விடாது முன்னேறிச் செல்வதே படையாகும். எழுநூற்று அறுபத்தெட்டு அடல்தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானே படைத்தகையால் பாடு பெறும். கொல்வதற்கு அஞ்சாமையும் வலிமையும் இல்லையெனினும் கட்டுக்கோப்பான அணிவகுப்பால் படை சிறப்புறும். பூஜ்ஜியம் எழுபத்தாறு ஒன்பது சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இழிவான பண்பும் தலைமை மீது வெறுப்பும் வறுமையும் இல்லாத படை வெற்றி பெறும். எழுநூற்று எழுபது நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானே தலைமக்கள் இல்வழி இல் உறுதியான வீரர்கள் மிகுதியாக உடையதென்றாலும் தலைமை இல்லாத படை உறுதியிழக்கும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.